வணக்கம், welcome to Mr.review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் இயக்கம் அண்ட் டைரக்ஷன் சங்கர் அவரோட இயக்கம் அண்ட் டைரக்ஷனில் கமலஹாசன், மனிஷா கொய்ராலா, ஊர்மிளா, சுகன்யா மற்றும் பலர் நடித்து 1996வது வருஷம் 183 நிமிடங்கள் ஓடக்கூடிய படமாக வெளிவந்த இந்தியன் அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று, இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கவுண்டமணி, செந்தில் இவங்களும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நெடுமுடி வேணு இவங்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்காங்க, முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். படத்தை பற்றி உங்களுக்கு வந்து பார்த்தா தெரியாத ஒன்றுமே இல்லை. சங்கர் சாருக்குன்னு வந்து பார்த்துக்கிட்டோன்னா எப்போவுமே ஒரு டெம்ப்ளேட் இருக்குது. ஒன்று லஞ்சம், ஊழல், கரப்ஷன், அதை பற்றி எடுப்பா. அப்படி இல்லைன்னா நான் புதுசாக பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்ட்டு ரொபாட்டிக்கு அப்படி இப்படின்னு பார்த்தா எடுப்பா. அப்படி அதே மாதிரி தான் அவரோட சேம் டெம்ப்ளேட் தான் இந்த படமும். லஞ்சம் வாங்குகிற அதிகாரிகள், அவர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்திய சுதந்திர போராட்டத்தில் சுபாஷ் சந்திர போஸ் அவரோட படையில் இருந்திருக்கா. அப்படி லஞ்சம் வாங்குகிற அதிகாரிகள் படத்தோட கதை என்னென்னு பார்த்துக்கிட்டோன்னா, தமிழ்நாட்டில் லஞ்சம் வாங்குகிற அதிகாரிகள் பார்த்துக்கிட்டா வரிசையாக கொல்லப்பட்டுக்கிட்டே வராங்க. இதுக்கான காரணம் என்ன, இதெல்லாம் யார் பண்ணுறா அப்படின்ட்டு ஒரு கட்டத்தில் தெரிய வருது. அவர் ஏன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த மாதிரி லஞ்சம் வாங்குறவங்கள கொல்றாங்க, லஞ்சம் வாங்குறவங்கள வந்து பார்த்தா அவர் ஏன் கொல்றா, அப்படி லஞ்சத்துக்கும் இவருக்கும் என்ன வந்து பார்த்துக்கிட்டோன்னா இது லஞ்சத்தினால இவர் ஏன் பாதிக்கப்பட்ட, அப்படி எதனால் பாதிக்கப்பட்டா, அப்படி இவர் எங்கே பாதிக்கப்பட்டார் அப்படிங்கிறத படம் முழுக்க சொல்லியிருப்பா. அப்படி சொல்ல மாட்டேன். படத்தோட இசை வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஏஆர் ரகுமான் சார் அவர் தான் வந்து பார்த்தா இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கா. அப்படி படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரொம்ப பெரிய படம், கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஓடக்கூடிய படங்க. படம் 3 மணி நேரம் ஓடினாலும் நமக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த படம் கொஞ்சம் கூட வந்து பார்த்துக்கிட்டோன்னா அலுப்பே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா படம் மிகப்பெரிய படமாக இருக்கும். படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கமலஹாசன் சார் டபுள் ரெண்டு ரோல் நடிச்சிருப்பா. அப்படி அப்பாவும் நடிச்சிருப்பா, அப்படி பையனாகவும் நடிச்சிருப்பா. அப்படி ஆனால் எங்கேயுமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா இவர் அப்பா இவர் பையன் அப்படின்னு நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா சிந்தட்டிக் மேக்கப் அப்படிங்கிறத இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா 1996 வருஷம் இயக்குனர் சங்கர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா மேக்கப்புக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வந்து பார்த்துக்கிட்டோன்னா இது பண்ணி இந்த படத்தை கொண்டு போகப்படி. படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா 3 கதாநாயகிகள், ஊர்மிளா, மனிஷா கொய்ராலா, சுகன்யா, மனிஷா கொய்ராலா வந்து பார்த்துக்கிட்டோன்னா இளமையாக வர மகன் கமலுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஜோடியாகவும், ஊர்மிளா வந்து பார்த்துக்கிட்டோன்னா படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு சின்ன ரோல் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து பார்த்தா அவங்க பெரிய இம்பார்ட் இல்லைனாலும் சுகன்யா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ்பேக்கில் வர கமலஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா பேராவும் பண்ணியிருப்பாங்க. சுகன்யாவோட நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வேடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பாங்க. இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்துக்கிட்டோன்னா ஒரு ரோல் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு கேரக்டர் வந்து அந்த காலகட்டத்தில் ஒரு இளம் நடிகையாக இருக்கவங்க இந்த மாதிரி கேரக்டருக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா நடிக்க ஒத்துக்கிட்டது கண்டிப்பாக பாராட்டணும். அதை வந்து பார்த்தா அவங்க ஏற்றுக்கிறது மிகப்பெரிய ஒரு பலம். அவங்களோட கேரக்டர் பார்த்தா சூப்பராக இருக்கும். அதுபோக இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கவுண்டமணி வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம கமலஹாசன் கூடயே வருவா அப்படி. அவரோட காமெடி அனைத்துமே வந்து பார்த்துக்கிட்டா சூப்பராக இருக்கும். இவங்க வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த லைசன்ஸ் வாங்கி தருவாங்களே, அந்த மாதிரி லைசன்ஸ் வாங்கி தர புரோக்கராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஏன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இவர் வந்து பார்த்துக்கிட்டா நான் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஆகணும், சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் ஆகணும்னு மகன் கமல் வந்து பார்த்தா பாடுபட்டுருக்கா. அப்படி இவரோட அப்பா வந்து பார்த்துக்கிட்டா சுதந்திர போராட்டத்தினால இவர் வந்து பார்த்துக்கிட்டா லஞ்சமே கொடுக்காம, நான் வந்து பார்த்தா லஞ்சமே வாங்காமல் லஞ்சமும் தராமல் வந்து பார்த்தா எல்லாமே படணும் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வீட்டில் வந்து பார்த்தா தீ விபத்து ஏற்பட்டு அவங்களோட பொண்ணு வந்து பார்த்தா செத்து போயிட்றாங்க. ரொம்ப தீவிரமான இதுன்னு பார்த்தா ஹாஸ்பிட்டல் சேர்க்கும்போது நீங்கள் லஞ்சம் கொடுத்து நான் வந்து பார்த்தா இது பண்ணி தரேன் இது பண்ணி தரேன் எல்லா டாக்டருமே டாக்டரு போலீஸு ஊரில் இருக்க விஓ முதற்கொண்டு பார்த்தா இப்படி பண்ணுறதுனால நான் லஞ்சமே தரமாட்டேன்ட்டு அவரோட பொண்ணு வந்து பார்த்தோன்னா சாவுக்கு ஒரே காரணமாயிராது, அப்பா கமலே காரணமாயிராது. இதனால் பார்த்தா மகன் கமலை பார்த்தா கோவப்பட்டு இனிமேல் நான் உன் கூட தான் நானும் வந்து பார்த்தா கெட்டு போயிடுவேன் எந்த போயிடுவேன்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்து விட்டுட்டு வெளியே போய் சென்னைக்கு போயிடுறா. அப்படி அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டா இவர் அவர் பாடு அங்கே இருக்க அப்படி இங்கே இருக்க அப்படி ரொம்ப 5 லஞ்சம் தூக்கவும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தா காலை எடுக்க போகிறேன்ட்டு லஞ்சம் வாங்க ஒவ்வொருத்தராக கொல்ல வராரு அப்பா கமல். ஒரு கட்டத்தில் மகனே வந்து பார்த்துக்கிட்டா லஞ்சத்தை வாங்கிட்டு ஒரு தரமில்லாத பஸ்ஸுக்கு வந்து பார்த்துக்கிட்டா இது கொடுத்து அந்த பஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13 பேர் 13 குழந்தைகள் செத்துறாங்க, இறந்து போயிடுறாங்க. அந்த 13 குழந்தைகள் சாவு காரணமாக தான் பையன்தான் தெரிஞ்சும் பையனை கொல்றதுக்கு வந்து பார்த்துக்கிட்டா முடிவெடுத்து பையனை பார்த்தா கொன்றா. அப்படி அதான் படத்தோட கிளைமேக்ஸு. ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் குண திரைக்கதையில வந்து பார்த்தா சூப்பராக கொண்டு போயிருப்போம். அப்படி படத்தில் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா படத்தோட இசை. படத்தோட இசை வந்து பார்த்துக்கிட்டோன்னா மிகப்பெரிய இசை. படத்தில் வர அனைத்து பாடல்களுமே கிட்டு. ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு இல்லைங்க, எல்லா பாட்டுமே ஹிட்டு. அதான் ஏஆர் ரஹ்மான் சாரோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. பின்னாடி வரக்கூடிய பின்னணி இசையும் பார்த்துக்கிட்டோன்னா அற்புதமாக இருக்கும். வேறு லெவலில் பண்ணியிருப்போம் அப்படின்னு நம்ம ஏஆர் ரஹ்மான் சார். ஒளிப்பதிவுலாம் பார்த்துக்கிட்டோன்னா அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருப்பாங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய படமாக இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா போரே அடிக்காமல் தொய்வே இல்லாமல் கொண்டு போனாங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நமக்கு என்னடா இது சங்கர் படம் தான் பார்க்குறோமா, பெரிய படமாக இருக்குது, ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா போரே அடிக்கலைங்கிற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. அதான் அந்த படத்தை மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். செந்தில் கவுண்டமணி காமெடி வந்து பார்த்துக்கிட்டோன்னா அற்புதமாக இருக்கும். சரிங்க ஆஃபீஸர் சொரிங்க ஆஃபீஸர், அந்த பொண்ணு பார்க்க போகும்போது ஒரு காமெடி, அந்த இக்கப்பட்ட அதாவது இக்கப்பட்ட பஸ் நீர் யானை, இதெல்லாம் பார்த்துக்கிட்டோன்னா வேறு லெவலாக இருக்கும். செந்தில் கவுண்டமணி காமெடி பார்த்தீங்கன்னா படம் முழுக்க அங்கங்கே வந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா ரசிக்க முடியாததாக இருந்துச்சு. படத்தை வந்து பார்த்துக்கிட்டா எங்கேயுமே வந்து பார்த்தா எந்த இதுவும் தடையாகவும் இல்லை.
கொஞ்சம் அற்புதமாகவும் இருந்துச்சு. அது போக வந்து பார்த்துக்கிட்டோன்னா காற்று வாங்குறதுக்கு இப்படி கூட வழி இருக்கானுங்கிறது இப்போ தான் தெரியும்னு நம்ம கவுண்டமணி சொல்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டோன்னா அல்டிமேட்டாக இருக்கும். அதெல்லாம் எப்படி யோசிச்சு எழுதுனாருன்னு தெரியல. படத்தோட வசனங்கள் ஒவ்வொரு வசனமும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நெத்தி போட்டில் அடித்த மாதிரி இருக்குங்க. மற்ற நாட்டிலலாம் கடமையை மீறதுக்கு அதெல்லாம் லஞ்சம், நம்ம நாட்டில் வந்து பார்த்தா கடமையை செய்கிறதுக்கே லஞ்சம் அப்படிங்கிற சுபாஷ் அவங்களோட இதுவும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா, சாரி அவங்க பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, அவங்களோட வசனமெல்லாம் பார்த்துக்கிட்டோன்னா அற்புதமாக இருக்கும். இந்த படத்துக்கும் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா வசனம். வசனம் எந்த அளவுக்கு நமக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா நெத்தியடி இருந்தாலும் எல்லாமே வந்து பார்த்தோன்னா அப்போ வந்து பார்த்துக்கிட்டோன்னா கனெக்ட் ஆக முடிஞ்சிச்சு. இல்லைன்னா படம் வந்து கனெக்டிங் ஆகிருக்காது. அந்த காலத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா படம் மிகப்பெரிய ஹிட். ஏஆர் மற்றும் சாருக்கு மிகப்பெரிய வந்து பார்த்தா லாபத்தை ஏற்படுத்தின படம் அந்த படம். உங்களுக்கு இந்த படத்தில் என்ன பிடிச்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சொல்ல மறந்துட்டேன், மனிஷா கொய்ராலாவும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஓரளவுக்கு நடிச்சிருப்பாங்க. சுகன்யாவோட நடிப்பு தான் அல்டிமேட். அதுவும் இந்த ஃப்ளாஷ்பேக்கில் வரக்கூடிய ஒரு கப்பலேறி போய் சாங்கெல்லாம் பார்த்துக்கிட்டோன்னா அதெல்லாம் இன்றைக்கி கண்ணை மூடி யோசித்தாலும் அந்த படத்தெலாம் அப்படி ஒன்று கண் பண்ண போகும். இப்பேற்பட்ட படத்தை வந்து பார்த்துக்கிட்டா நான் ரெண்டாவது பாகம் எடுக்கிறேன்ட்டு சங்கர் சார்னு பார்த்துக்கிட்டா வின் பண்ணிட்டு அப்படியும் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணேன். என்னடா அது சங்கர் சார் இப்படி பண்ணிட்டு அப்படி சொதப்பி வச்சிருக்காரு அப்படின்னு. அவர் சொல்லக்கூடிய கருத்து வந்து பார்த்தோன்னா அவர் தரப்பாக சொல்கிற அப்படி, பட் ஆனால் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் அது வந்து பார்த்தா ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. 96 ஏற்றுக்கிட்டாங்க, 2024 ஏற்றுக்க மாட்டாங்க சார், 25 ஏற்றுக்க மாட்டாங்க சார். நீங்களும் கொஞ்சம் அப்டேட் ஆகணும் சார். உங்களுக்கு இந்த படத்தை என்ன பிடிச்சதுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த படத்தில் பிடிச்சது படத்தோட பாடல்கள் அனைத்துமே பிடிக்கும். ஏஆர் ரகுமான் சாரோட பின்னணி இசை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கமல்ஹாசன் சாரோட நடிப்பு அது வேறு லெவலாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே அந்த எக்கப்பட்ட பஸ் அந்த இது அந்த பார்த்தசாரதி அப்படிங்கிற காமெடிலாம் பார்த்துக்கிட்டோன்னா அது என்னமோ தெரியலைங்க, எனக்கு எல்லாமே பிடிக்கும். எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தில் அந்த கப்பல் ஏறி போய சாங்கில் வரக்கூடிய அந்த மியூசிக் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கண்ணை மூடி கேட்டால் அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நிலைமை கொண்டு போகும். அதான் ஏஆர் ரகுமான் சாரோட மேஜிக்ங்கிறது. இந்த படத்தில் ஏகப்பட்ட ப்ளஸ் பாயிண்ட் இருந்தாலும் படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சொல்லக்கூடிய மைனஸ்னால் படம் ரொம்ப பெரிய படமாக இருக்குது, ரொம்ப லென்த்தியான படமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த காலத்தில் அப்படி தெரிஞ்சாலும் இப்போ வந்து பார்த்துக்கிட்டோன்னா இப்போ அப்படி தெரிஞ்சாலும் நம்ம அந்த காலத்தில் பார்த்தா அவங்களுக்கு தெரியல. ஏன்னா சங்கர் சாரோட மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். உங்களுக்கு இந்த படத்தை என்ன பிடிச்சிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முழு வீடியோ பாருங்கள். முழு வீடியோ பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அளிக்கக்கூடிய லைக்கும் கமெண்ட் தான் எனக்கு வந்து பார்த்துக்கிட்டா மிகப்பெரிய உத்வேகத்தை அளிக்கும். அதனால் லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள். Thank you.